வணக்கம் நண்பர்களே, இன்று நமது திருவருள் கல்வி களஞ்சியம் எனும் வலைப்பு பக்கத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து இந்த காணொலி காட்சியின் வாயிலாக தெளிவாக விளக்க இருக்கிறேன். இதனை முழுமையாக பார்த்துவிட்டு பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இளங்கலை படிக்கும் மாணவர்களுக்கான பொதுத்தமிழ் பாடத்திட்டத்திற்கான குறிப்புகள் இந்த திருவருள் கல்வி களஞ்சியம் வலைப்பு பக்கத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை முழுமையாக பயன்படுத்தி அனைத்து மாணவர்களும் தங்கள் தேர்வில் வெற்றி பெறுமாறு அன்போடு வாழ்த்துகிறேன். முதலில் நமது கூகுள் தேடுபொறியில் Thiruvarulkalvi kalanjiyam.blogspot.com எனும் முகவரியை உள்ளிடவும். மேலே பாருங்கள், thiruvarulkalvikalanjiyam.blogspot.com. இதை முழுமையாக தவறில்லாமல் தட்டச்சு செய்து இந்த திருவருள் கல்வி களஞ்சியம் வலைப்பூ பக்கத்திற்கு செல்லவும். நமது வலைப்பூ பக்கம் இவ்வாறு வந்து தோற்றதும் இருக்கும். இதில் நாம் கீழே சென்றோமானால் இங்கே லேபிள்கள் என கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் பருவம் 1, பருவம் 2, பருவம் 3, பருவம் 4 என தனித்தனியான லேபிள்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு பருவத்திற்குமான பாட குறிப்புகள் இவற்றில் இடம்பெற்றிருக்கும். உதாரணமாக பருவம் 1 என்பதை நாம் சுருக்கினால் முதல் பருவத்திற்கான பாடத்திட்டத்திற்கான குறிப்புகள் இதில் காணலாம். உதாரணத்திற்கு ராவணகாவியம் என்பது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நாம் வந்து சொடுக்கினால், இதன் மீது வைத்து நாம் வந்து சொடுக்கினால், அதாவது கிளிக் செய்தால் ராவண காவியத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள், ராவண காவியம் பற்றியான செய்தி உள்ளிட்டவைகள் இதில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இவ்வாறு ஒவ்வொரு குறிப்புகளையும் நாம் தேடி பெறலாம். அல்லது இவ்வாறு தேடுவது தங்களுக்கு சிக்கலாக இருக்கிறது அல்லது அவற்றை தேடி பெறும் அளவுக்கு எங்களால் நேரத்தை செலவழிக்க முடியவில்லை என்று நினைப்பவர்கள் இந்த வலைப்பக்கத்தில் தேடு என்று ஒரு பகுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் எந்த தலைப்பினூடான செய்தி தேவையோ அந்த தலைப்பை நாம் வந்து உள்ளிட்டோமானால் அதற்கான விளக்கம் இங்கே வந்து கொடுக்கப்படும். உதாரணத்திற்கு பரணி என்று தட்டச்சு செய்து இந்த சர்ச் என்பதை கிளிக் செய்தால் இங்கே கலிங்கத்தில் பரணி என்பது சிற்றிலக்கியத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கும். கலிங்கத்து பரணி எனும் பாடப்பகுதியும் உள்ளது. இப்போ கலிங்கத்து பரணி எனும் பாடப்பகுதியை நாம் படிக்க வேண்டும் என்றால் கலிங்கத்து பரணி மீது நாம் நம்முடைய தேடுபொறியை வைத்து மவுஸை வச்சு அதுக்கு மேலே வந்து வச்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பாடல் வரிகளும் அந்த பாடல் வரிகளுக்கான விளக்கங்களும் இங்கே வந்து பார்த்தோம்னா கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அதை வந்து பார்த்தோம்னா படிச்சுக்கலாம். இவ்வாறாக இந்த திருவள்ளுவர் கல்வி களஞ்சியம் வலைப்பு பக்கத்தை நாம் வந்து பயன்படுத்தலாம். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.